வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, நான் வந்து உங்களுக்கு பதிவு கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ நான் நாளைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமானது. இந்த பதிவை நீங்கள் முக்கியமாக நீங்கள் பண்ணுங்கள். நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நாளைக்கு இரவு கண்டிப்பாக நமக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலவாசலில் ஒரு சொம்பில் தண்ணியும் அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அதில் வச்சிடுங்க. பக்கத்தில் ஒரு கட்டி வெல்லம் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த முன்னோர்களுக்கு, நீங்கள் யாரோ மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், நம்ம யாருக்கு தோஷம் திதி கொடுக்கணும்னு நம்ம நினைப்போமோ அவங்களா இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர அன்றைக்கி தான் நம்மளை வந்து பார்ப்பாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு, நம்ம குலதெய்வ நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க நமக்கு ரொம்ப நல்லது, நமக்கு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும், எல்லா கஷ்டமும் நமக்கு நீங்கும். அதனால் இதை நீங்கள் நிலவாசல் வெளியே வெளியே வந்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஒரு பக்கத்தில் வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அந்த வெல்லம் குறைஞ்சிருக்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த தண்ணியை நாளைக்கு செடியில் எடுத்து ஊற்றிடுங்க. அப்போ வைக்கும்போது வச்சுட்டு ஈவினிங் நைட்டு வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கங்க. எனக்கு தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், தா மாமனார் மாமியாராக இருக்கும், அவங்க இந்த மாதிரிம்மா நீங்கள் வாங்கம்மா, எங் எங்களை நல்லா வைங்க, எங்கள் கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுங்கம்மா, எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா, நீங்கள் எங்களை நல்லா வச்சுக்கோங்கம்மா, இனிமேல் நாங்கள் ஏதாவது விட்டு போயிருந்தால் கூட நாங்கள் உங்களுக்கு நினச்சி நாங்கள் உங்களுக்கு நான் செய்கிறோம்மான்னு சொல்லி வேண்டிக்கங்க. அவங்க கண்டிப்பாக வருவாங்கம்மா நாளைக்கு. இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை தவற விடாத பண்ணுங்கம்மா. பண்ணிங்கன்னா நமக்கு நல்லது. ஒன்று, மறுநாள் நம்ம வந்து போயிட்டு ஐயருக்கு காலையில் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் இல்லையா, அது யார் கொடுக்கணுமோ அது அவங்க வந்து போயிட்டு அங்கே வெளியே கொடுத்துருங்க. வீட்டிலலாம் கொடுக்குறாங்கன்றாங்க பாருங்கள், அதெல்லாம் வேண்டாம். வீட்டில் கொடுக்க தோஷம் மட்டும்தான் கொடுக்கணும். தர்ப்பணம்லாம் வந்து நம்மளாக வந்து பார்த்து பண்ணிக்கக்கூடாது, மந்திரம்லாம் சொல்லி. அதை நீங்கள் வெளியே போயிட்டு ஐயருங்களாண்ட கொடுத்து, ஐயருங்க கொடுத்து உட்காந்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களாண்ட அவங்க எள்ளு இது வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. அவங்களாண்ட அவங்களுக்கு கொஞ்சம் பைசா கொடுத்துட்டா அவங்க பண்ணிவிடுவாங்க. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் எடுத்துகிட்டு போனால் போதும். பூவு எள்ளு கண்டிப்பாக கொடுத்து அனுப்புங்க. அதை அங்கே நம்ம தர்ப்பணம் பண்ணிவிட்டு வந்து வீட்டில் ஆக்கி அரிசி படைச்சி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு துணிமணி எடுத்து வச்சா ரொம்ப விசேஷம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்கம்மா. அது ஆணாக இருந்தால் பொண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்ததுன்னா வேஷ்டி துண்டு எடுத்து வைங்க, பொண்ணாக இருந்தால் புடவை எடுத்து வைங்க. ரெண்டு பேருமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜோடியாக எடுத்து வைங்க. வச்சு நம்ம தானே கட்டிக்க போகிறோம், அதனால் அது எடுத்து வச்சா ரொம்ப நல்லது. அதை வச்சு நீங்கள் வடை பாயசத்தோடு செஞ்சு, ஆடி அமாவாசை அதனால் வடை பாயசத்தோடு அவங்களுக்கு செஞ்சு காக்காய்க்கு முதல்ல காக்காய்க்கு அவங்கள வைக்க சொல்லுங்கள். காக்கா வந்து எடுக்கணும். காக்கா வந்து எடுத்ததுன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அவங்களே வந்து நமக்கு சாப்பிட்ட மாதிரி அதெல்லாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்போல்லாம் நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதை நீங்கள் இந்த வந்து நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக இதை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த நம்மளுடைய கர்மா குறையும். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கஷ்டமும் நம்மளை விட்டு விலகும். இதெல்லாம் நம்ம செய்யணும், செய்யுங்க, சரிங்களா? இதனால் இதை கண்டிப்பாக தவற விடாதீங்க, தவறாமல் இதை செய்யுங்கம்மா. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.